இன்றைக்கி சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான பெண்ணுக்காக இந்த பிஜேபிக்காரங்க இன்றைக்கி போராட்டம் பண்ணுறாங்க. நல்ல விஷயம் தான், போராட்டம் பண்ணுறது நல்ல விஷயம் தான். பெண்ணுக்காக குரல் கொடுக்க வேண்டியதான். எந்த பெண்கள் பாதித்தாலும் குரல் கொடுக்க வேண்டியதான். ஆனால் இதே பெண்கள் வந்து யூபியில் எவ்வளோ பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. ஹத்ராஸில் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கூட காட்டாமல், கண்ணில் கூட காட்டாமல் இரவோட இரவாக போலீஸ் பாதுகாப்போட எரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட உடம்ப கை கால் எல்லாத்தையும் முறிச்சு, பெண்ணுறுப்பை அறுத்து, எவ்வளோ கொடுமை பண்ணி அந்த பொண்ணை எவ்வளோ கொடுமை பண்ணி சாவடிச்சிருக்கானுங்க நைட்டோட நைட்டாக. அந்த பொண்ணுக்காக பிஜேபி குரல் கொடுத்துச்சா? இதே பிஜேபி குரல் கொடுத்துச்சா? ஆசிபாங்கிற பொண்ணுக்காக குரல் கொடுத்துச்சா? அந்த ஆசிபா சின்ன பொண்ணு, பெண் குழந்தை, அந்த பொண்ணை கோயில் கருவறையில் வச்சு சின்ன பொண்ணமாக்கி 7-8 பேர் சேர்ந்து ரொம்ப கொடுமையாக கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்காக இந்த பிஜேபி குரல் கொடுத்துச்சா? குஜராத்தில் பில்கிஸ் பானுங்கிற பொண்ணுங்க அந்த பொண்ணோட பிள்ளைக்கு 3 வயசு குழந்தைய செவுத்துல அடித்து மண்டையை உடச்சி சாவடிச்சு இந்த பொண்ணையை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இன்னைக்கு அந்த பேரை பிஜேபிக்காரங்களை வெளியில் விடுறதாக அறிவித்து மறுபடியும் அது கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் பிஜேபிக்காரங்க குரல் கொடுத்தாங்களா? ஏன்னா குரல் கொடுக்க மாட்டாங்கன்னா ஏன்னு சொன்னால் அங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி நடக்குது. எங்கே இந்த முதல்ல இங்கே நடக்கிற வன்கொடுமை நடக்கிறது, கொலை நடக்குது, யூபியில் பிஜேபி ஆட்சி நடக்குது, குஜராத்தில் பிஜேபி ஆட்சி நடக்குது, ஹத்ராஸில் எங்கே பார்த்தாலும் பிஜேபி ஆட்சி நடக்கிறதுனால அங்கே நடக்கிற வன்கொடுமையை, கொலை, இதுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே குரல் கொடுத்து போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தான் கெட்ட பேர். எங்கெல்லாம் எதிர்கட்சி ஆட்சி செய்யுதோ அங்கே குசு விட்டாலும் சரிதான், உடனே அங்கே போராட்டம் நடத்தணும். ஏன்னா அங்கே அரசியல் செய்யணும். அங்கே அரசியல் செஞ்சு அடுத்தவன் எவனுக்கு என்ன இலவு விழுவோம் அங்கே போய் நம்ம ஊழ விடணும் வந்து நிற்கிறது தான் பிஜேபிக்காரங்களோட வேலை. நீ எங்கே நடந்தாலும் நீ குரல் கொடுக்கணும். அதுதான் மனிதாபிமானம், அதுதான் மனித ஜாதி. நீ வந்து எதிர்கட்சி நடக்கிற இடத்துல ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் கோகோ கோகோ கோன்னு கூட்டத்தை போட்டுக்கிட்டு போன்னு கூட்டத்தை போட்டுக்கிட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே வந்து இப்போ யூபியில் எவ்வளோ கொடுமை நடந்துச்சு, ஹத்ராஸில் வந்து பச்சை பிள்ளைக்கு எவ்வளோ கொடுமை நடந்துச்சு, பில்கிஸ் பானுக்கு எவ்வளோ கொடுமை நடந்துச்சு, அதுக்கெல்லாம் ஏன் திறக்காத இந்த வாய்? எதிர்கட்சி ஆள்ற இடத்துல மட்டும் ஏன் இந்த வாய் திறக்குது? இதுல என்ன மக்கள் ஒன்று புரிஞ்சுங்க, இவங்களுக்கு வந்து எதிர்கட்சியில எங்க எதிர்கட்சி இருக்கோ அங்க சின்ன தவறுகள் நடந்தாலும் அங்க பெருசு பண்ணி ஊதி பெருசு பண்ணி அவங்க அந்த எதிர்கட்சி நடக்கிற இடத்துல, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த மாதிரி எதிர்கட்சி நடக்கிற இடத்துல இவங்க அரசியல் பண்ணணும், அதுதான். ஆனா இவங்க அரசியல் பண்ற இடத்துல, இவங்க ஆட்சி பண்ற இடத்துல என்ன நடக்குது, அங்க எவ்வளவு கொடுமை நடக்குது, அதை பத்தி பேசுறாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அங்க போய் போராட்டம் பண்ணா அவங்க கட்சிக்கு தான் கெட்ட பேராகும். அப்படிங்கிறதுனால அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. எவ்வளவு கொடுமை நடந்தாலும் அதை அப்படியே அமுக்க தான் பார்ப்பாங்க. இந்த பொண்ணு ஹத்ராஸ்ல இந்த பொண்ணை இரவோட இரவா எரிச்சு கொண்டு இல்லையா, அது என்ன மக்களுக்கு தெரியாமையா போயிடுச்சு? தெரிஞ்சுதான் இருக்கு. இவங்க பண்ற அராஜகமும் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு தெரிஞ்சு நீ வந்து நல்ல வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு நீ வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஒவ்வொரு பக்கமும் போராட்டம் நடக்குது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, குரலி வித்தை காட்டுறது, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமையா இருக்கு. நீ அரசியல் பண்றது, நீ எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கணும். அதுதான் மனிதாபிமானம், அதுதான் மனித ஜாதியை சேர்ந்தவன். ஏன்னா நீ எதிர்கட்சி நடக்கிற இடத்துல மட்டும் நீ அரசியல் பண்ணிக்கிட்டு என்னமோ இவங்க பெரிய யோக்கியத மாதிரி, ஏன் பிஜேபிக்காரங்கள கட்சி பதவி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கொள்ளையடிக்கலையா, லஞ்சம் கேட்டு பண்ணலையா, அந்த பொண்ணை பாலியலுக்கு வன்கொடுமை ஆளாக்கலையா? எவ்வளோ செய்திகள் இருக்கு, நியூஸ் இருக்கு, எவ்வளோ நியூஸ் இருக்குன்ட்டு எல்லாம் ஆதாரத்தோட என்கிட்ட இருக்கு. என்ன அந்த மாதிரி இப்போ இவங்க யோக்கிய மாதிரிலாம் இவங்க பேசக்கூடாது. அங்கே தமிழ்நாட்டில் நடக்குதா, அவன் யார் தப்பு செஞ்சானோ அவனை பிடிப்பான், பிடிச்சி அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை வாங்கி கொடுப்பாங்க. உங்களை மாதிரி இப்போ கொடியை பிடிச்சிக்கிட்டு குற்றவாளிக்கு ஆதரவா, பாலியல் செஞ்சவனுக்கு ஆதரவா, இந்த மல்யுத்த வீராங்கனைக்கு எம்பி, இந்த எம்பிக்கு வந்து போராட்டம் இல்லையா?
போராட்டம் பண்ணி எவ்வளோ போராட்டம் பண்ணாங்க மல்யுத்த வீரர்கள். இந்த எம்பி, இந்த பிஜேபி எம்பியை கைது பண்ணாங்களா? கைது பண்ணலையே, பண்ண மாட்டாங்க. பிஜேபிக்காரனுக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டம். இதுதான் இவங்க வேஷம், இவங்க பண்ற அரசியல் இதுதான். மதத்தை வச்சு பிரிக்கணும், என்ன முஸ்லீமும் ஒழிக்கணும், கிறிஸ்டினும் ஒழிக்கணும். இவங்களெல்லாம் ஒழிச்சிட்டா இருக்கிற இந்துக்களுக்கு எல்லாத்துக்குமே 20 ரூபாய்க்கு பெட்ரோல், 1 லிட்டர் பெட்ரோல் 20 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா எல்லாமே இந்துக்கள் ஆயிடுச்சு. இனிமே முஸ்லீம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, எல்லாமே இந்துக்கள் ஆயிடுச்சு. இனிமே 1 லிட்டர் பெட்ரோல் 20 ரூபா, வரி கிடையாது, எந்த டேக்ஸும் கிடையாது, எல்லாம் சமம் அப்படின்னு இனிமே ஆட்சி பண்ணுவாங்க. இவனுங்க என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. யோக்கிய வேஷம் போடாதீங்க பிஜேபிக்காரங்களே, யோக்கிய வேஷம் போடாதீங்க, உங்களுக்கு அந்த தகுதி இல்லை.